வணக்கம். நம்ம ஃபோர்த் பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் வந்து நேஷனல் லெவல்ல வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் நடைபெற இருக்கிறது. இது வந்து ஒரு ஏறக்குறைய 22 டீம் எல்லா ஸ்டேட்ல இருந்தும் வராங்க. இதை பெரிய அளவுல நம்ம இங்க ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இதற்கான ஒரு பிளான் பண்றதுக்காக தான் இந்த மீட்டிங் நம்ம தொடங்கி இருக்கிறோம். அது போக இதனுடைய நேஷனல் லெவல் தலைவர் வந்து நம்ம ஆல்பர்ட் சார் கூட இருக்காரு. அதே மாதிரி ஏசியன் வைஸ் பிரசிடென்ட் வந்து மேடம் கூட இருக்காங்க. ஸோ அது போக நம்முடைய முத்துராஜ் சார், இவங்க எல்லாருமே கூட இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாம் இணைந்து, இந்த அபிஷியல்ஸ் எல்லாம் இணைந்து இதுக்கு ஒரு ப்ரீ பிளான்ட் மீட்டிங் தான் இந்த மீட்டிங். ஸோ இது வந்து கண்டிப்பா மிகப்பெரிய அளவில் சக்சஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம இந்த பேரா த்ரோபால் இன்வால்வ் ஆகக்கூடிய நிறைய பேருக்கு வந்து இது ஒரு பெரிய வேறு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இது அமையும். நேஷனல் லெவல்ல இதை நம்ம எடுத்துட்டு போயிருக்கிறோம். அதே மாதிரி ஏசியன் லெவல்லையும் இதை நம்ம கொண்டு போயிட்டோம். ஸோ அடுத்தது வேர்ல்டு லெவல்லையும் இதை நம்ம கொண்டு போவோம் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
இந்த ஃபோர்த் நேஷனல் பாரா த்ரோபால் சாம்பியன்ஷிப் வந்து நம்ம ஆகஸ்ட் 22, 23, 24 கோவை மாவட்டத்தில் நடக்குது. இதுல பெண்கள், ஆண்கள் அணி மொத்தம் 22 அணிகள் கலந்து கொள்றாங்க. இதுல வந்து first, second place cash award எல்லாம் உண்டு. இவர்களுக்கு தங்கும் வசதி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நாலாவது முறை நடக்குது. இதுல செகண்ட் ஏசியன் சாம்பியன்ஷிப் கொலம்போ இதுல நடக்குது, கோலாலம்பூர் மலேசியால நடக்குது. அதுக்கான செலெக்ஷனும் இந்த சாம்பியன்ஷிப்ல நாங்க தேர்வு செய்வோம். இதுல நிறைய கமிட்டி நமக்காக ஒத்துழைக்கிறாங்க. குறிப்பா சார் சொன்ன மாதிரி mister Muthuraju, highly experienced karate and silambam தலைவராக இருக்காரு. ஸ்போர்ட்ஸ்ல பல இன்டர்நேஷனல் ஈவெண்ட்டை கண்டவர் மற்றும் இவர் தலைவர், இவர் தான் ஃபவுண்டர். நமக்கு இவ்வளவு தூரம் பாரா த்ரோபால் கோவை மாவட்டத்துல கிடையாது, இந்தியா முழுக்க எடுத்துட்டு வர்றதுக்கான மூல காரணம். இவங்க வந்து 4 வருஷமா நமக்கு ஸ்பான்சரா இருந்தாங்க. இப்ப நிர்வாகியா வந்துட்டாங்க. இப்போ இவங்க ஒன் ஆஃப் the organising wise பிரசிடென்டா இருக்காங்க ஏசியன் பாரா த்ரோபால் மற்றும் மற்ற நிர்வாகிகள்லாம் வந்திருக்காங்க. இதெல்லாம் அனைவரும் ஒத்துழைக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.